Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
ஹலோ மக்களே, எபிசோட் ஸ்டார்டிங்கில் மாயான் பூர்ணிமா பேசிகிட்டு இருக்க கான்வர்சேஷன் தாங்க போயிட்டு இருக்குது. மாயா என்ன சொல்கிறாங்க, பூர்ணிமா நீ இந்த வீக் வெளியே போயிடுவ, எனக்கு அப்படி தான் தோணுது, ஸோ நீ இந்த பெட்டி எடுத்துகிட்டு போகிறதான் வைஸ் சாய்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. பூர்ணிமா அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே விடிஞ்சிருதுங்க. விடிஞ்ச உடனே விசித்ரா ஒன்று கொளுத்தி போடுறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி மாயான் பூர்ணிமாவுக்கு பற்றிக்கிச்சுங்க. விசித்ரா இந்த வீட்டில் யார் சேஃப் கேம் விளையாடுறாங்கன்னு கேட்க மாயா வந்து பூர்ணிமாவை சொல்ல, பூ பூர்ணிமா மாயாவை சொல்ல, ரெண்டு பேருக்கு ஒரு சின்ன சண்டை ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி நீ என்ன ப்ராஜெக்ட் பண்ணுற, நீ என்ன ப்ராஜெக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சண்டை கொஞ்சம் பீக்கில் போகிறப்ப விசித்ரா நைஸாக எஸ்கேப் ஆகிறாங்க. இதோ நான் டூ மினிட்ஸ் வந்துடுறேன் அப்படின்ட்டு எங்கேயோ போயிட்டாங்க. இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே பூர்ணிமா வந்து மாயா கிட்ட நீங்கள் என்ன ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டது தாங்க. ஸோ அதை வந்து மாயா கேட்குறாங்க. அதுக்கு பூர்ணிமா அது வந்து ஒரு ஃபன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே தான் மாயாக்கு கொஞ்சம் கடுப்பாகுது. நீங்கள் பண்ணுறதெல்லாம் நாங்கள் ஃபன்னாக எடுத்துக்கணும், ஆனால் நாங்கள் பண்ணுறது நீங்கள் ஃபன்னாக எடுத்துக்க மாட்டீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்டாங்க. அதுதான் நமக்கும் தோணுது எப்போவுமே. மாயா விஷயத்தில் மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லா விஷயத்துலையுமே அவங்க ஏதாச்சும் பண்ணால் ஃபன், மற்றவங்களுக்கு பண்ணால் அது ஃபன் இல்லை. ஒரு குட்டி சண்டே நடந்துச்சு. பட் இது உண்மையாகவே நடந்துச்சா இல்லை இதுவும் அவங்க ஸ்கிரிப்டில் இருந்ததா என்னன்னு நமக்கு தெரியலிங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கொஞ்ச நேரம் அப்புறமா மாயாவே போய் பூர்ணிமாகிட்ட சாரி கேட்குறாங்க. சாரி மட்டும் கேட்கல, கூட நாலஞ்சு பிட்டு சேர்த்து போடுறாங்க. ஏன்னா நீ வந்து எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, ட்ரஸ்ட் வத்தி இல்லை நான் சில்லாம் பண்ண மாட்டேன் உங்ககிட்ட, நான் பிக் பாஸ் வீட்டில் ஃப்ரெண்டு பிடிச்சிருக்கிறது வெளியே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆச்சரியமாக பார்ப்பாங்க அப்படின்லாம் பிட்டா போட்டு தள்ளுறாங்க. பூர்ணிமா அதுக்கு மேலே டாப் பர்ஃபார்மன்ஸுங்க. அப்படியே அழுதுட்டு நான் பண்ணுற உருப்படியான ஒரே விஷயமே இதுதான், அதுலேயும் குறை சொன்னால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வேற லெவல் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணுறாங்க. எங்கடா இன்னும் விஷ்ணு பற்றி பேசாமே இருக்காங்களே இன்னைக்கு ஃபுல்லாக அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் விஷ்ணு பற்றி திருப்பி பேச ஆரம்பிக்கிறாங்க. பூர்ணிமா நம்ம என்ன யோசிச்சோமோ அதை எக்ஸாக்டாக இன்னைக்கு பேசினாங்க. நம்ம மைண்ட் வாய்ஸ் மாதிரி அவங்க பேசினது ரொம்பவே நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. அப்படின்னா பேசுறாங்கன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. நேற்று அவங்க பேசினதுக்கெல்லாம் அவங்களே அவங்கள என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, பெரிய இவ மாதிரி பேசிட்டு அகைன் இப்போ நான் தான் லூஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே லூஸ்ன்னு ஒத்துக்கிறாங்க. திருப்பி அதே பழைய உருட்டை உருட்டிட்டு இருக்காங்க. என்னன்னா அவர் வந்து என்ன யூஸ் பண்ணிக்கிட்டாரு, நான் அவர்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னதெல்லாம் அவர் கேமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டாரு எல்லாமே அப்படின்னு சொன்ன கதையை திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு மாயா வேற வந்துட்டாங்க சப்போர்ட் பண்றதுக்கு. மாயா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இன்னும் ஒரு ஃப்ரெண்டாவே எங்கேயோ கன்சிடர் பண்ணிட்டு இருக்கீங்க, அது தேவையே இல்லை, எவனோ ஒருத்தன் அவன் he used you, நிறைய இடத்துல நீங்களே அதை கிளாரிஃபையும் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு ரொமான்டிக்காக அவரை பிடிக்கலன்னு, ஸோ எதுக்கு இனிமேல் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, விடுங்க அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் மாயாவோட பிளான் என்னன்னா, பூர்ணிமா வாயாலே அந்த ஆன்சரை வர வைக்கணும். அது எக்ஸாக்டாக பூர்ணிமா சொல்லிட்டாங்க. I don't love him அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே மாயாக்கு லைட்டாக சந்தோஷம் வந்துருச்சுங்க. அங்கே ஒரு பணப்பெட்டின்னு ஒன்று வச்சிருந்தாங்களே, அது என்னதான் ஆச்சுன்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கப்போ தான் பிக் பாஸ் அங்கே பேசுறாரு. என்னன்னா அந்த பணப்பெட்டியோட வேல்யூ இன்க்ரீஸும் ஆகலாம், சில டைம் டிக்ரீஸும் ஆகும், ஸோ யோசிச்சு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ்மேட்ஸ்க்கு ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. பிக் பாஸ் தான் சொல்லிட்டாரு இல்லையா, அந்த வேல்யூ வந்து ஏறும் இறங்கும் அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி ஃபைவ்ல இருந்து த்ரீ லேக் ஃபிஃப்டி ஆச்சு, அது செவன் ஆச்சு, அண்ட் அகைன் நைனும் ஆச்சுங்க. இதெல்லாம் லேக்ஸில் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இது யார் எடுக்க போறாங்கன்றதான் ஒரு மில்லியன் டாலர் கொஷினாகவே இருக்குங்க. மோஸ்ட் ப்ராபப்ளி பூர்ணிமா எடுக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது. பார்க்கலாம். முழுசா நினைஞ்ச அப்புறம் முக்காடு எதுக்குன்னு பெரியவங்க சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி பிக் பாஸ் இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணாரு. என்னன்னா இன்னைக்கு வச்ச மாதிரி டாஸ்க்லாம் ப்ரீவியஸ் டேஸ்லேயே வச்சிருந்திருக்கலாங்க, நமக்காச்சும் கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருந்திருக்கும். இப்பெல்லாம் பாலை பார்த்தாலே வெறுப்பாகிற அளவுக்கு பண்ணி விட்டாங்க பிக் பாஸ். அந்த டாஸ்க்ல ஜெயிக்கிறவங்களுக்கு ஐஸ்கிரீம் கொடுக்குறேன்னு சொன்னப்போ பூர்ணிமா வேக வேகமாக விளையாடி ஜெயிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பூர்ணிமா மாயா காசிப் பண்ணிட்டு இருக்காங்க.
விஷ்ணு, மணி, தினேஷ்லாம் எங்கடா ஆளே காணோம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அவங்களும் இருக்காங்க. அவங்களும் காசிப் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம சும்மா இருந்திருக்கலாம் போல, உசுப்பேத்தி விட்டு இப்போ எவனுமே பாக்ஸ் மேலே கையை வைக்க மாட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கலாய்ச்சி சிரிச்சிட்டு இருக்காங்க. பூர்ணிமா ஜெயிச்ச கையோட விசித்ரா கிட்ட போய் பேசிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பொட்டியோட வேல்யூ வந்து நைன் லேக்ஸ் இருக்குங்க. அதை பார்த்துட்டு பூர்ணிமா என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி என்னோட ஃபுல் ப்ராஜெக்டோட சேலரி அதில் பாதி கூட இல்லை அப்படின்னு விசித்ரா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. விசித்ரா அதுக்கு என்ன சொல்றாங்க, அப்போ நீ அந்த அமௌண்ட் எடுத்துட்டு போகலாம் தானே, ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பூர்ணிமா ஏன் நீங்க எடுக்கலாமே அப்படின்னு கேட்க Vichitra I have all this அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஓவர் ஆக்ட் பண்ணிட்டு போன மாதிரி தெரிஞ்சிச்சுங்க. விம் தலைவனா vijay செலக்ட் பண்ணிடுறாங்க. அண்ட் ஃபேன்ஸ் போல் மூலிமா மாயாவை இன்விசிபிள் ஆக்கிடுறாங்க. ஸோ that மாயா என்ன வேணாலும் பண்ணலாமா, ஹவுஸ்மேட் அவங்களை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு. கடைசி வாரத்தில் வந்து மாயாவை எதுக்கு இப்படி ஹையாக ப்ரமோட் பண்ணுறாங்கன்னு நமக்கு சுத்தமாக புரியலைங்க. அவங்க அக்கா ஒரு பக்கம் சோஷியல் மீடியாவில் ப்ரமோட் பண்ண, பிக் பாஸ் டிவியில் ப்ரமோட் பண்ண, எதுக்கு அவங்க இன்விசிபிள் ஆகிட்டு பயங்கரமான கிரிஞ்ச் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் மணி கிட்ட ஒன்று பண்ணப்போ மணி நல்ல கவுண்டர் கொடுத்தாரு. மணியை வந்து வாலண்டியராக இடிச்சிட்டு போறாங்க மாயா. அதுக்கு பூர்ணிமா என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை கொசு இடிச்சிட்டு போன மாதிரி இருந்துச்சுன்னு சொல்ல மாயாக்கு செம கடுப்பாயிடுச்சுங்க. மாயா அண்ட் தினேஷ் தவிர எல்லாருமே ஜி ஸ்கொயர் கிட்ட உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மாயா அந்த கான்வர்சேஷனுக்குள்ளார என்டர் ஆக மணி அண்ட் விஷ்ணு எந்திரிச்சு போயிடுறாங்க. இன்ஃபேக்ட் மாயாவை அசிங்கப்படுத்தி எந்த போன மாதிரி தெரிஞ்சுச்சுங்க. மாயா அகைன் ஒரு ரூல் வயலேஷன் பண்றாங்க. காஃபி கப் எடுத்துட்டு போயிட்டு அந்த டோர் கார்னர் நின்னுட்டு உங்களுக்கு வேணுமா இந்தாங்க இந்தாங்கன்னு சொல்லிட்டு யாருக்கூடயும் அங்கே வெளியே நின்னு பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வயலேஷன்லாம் பிக் பாஸ் எதுக்கு அலோவ் பண்றாருன்னு நமக்கு சுத்தமாக புரியலிங்க. சும்மா நான் உங்களை பார்த்துட்டு இருக்கேன், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்னு சொல்லிட்டு டைலாக்லாம் பேசிட்டு இருக்காங்களே தவிர எந்த வித ஆக்ஷனுமே எடுக்கிறது இல்லைங்க. மாயா அர்ச்சனா பாட, vijay டான்ஸ் ஆட, ஹவுஸ்மேட்ஸ் கைத்தட்ட ரொம்ப போரிங் அப்படிதாங்க இருந்துச்சு நமக்கு. நமக்கு என்ன வருத்தமாக இருந்துச்சுன்னா அந்த புள்ளி கேங் கூட அர்ச்சனாவும் சேர்ந்து பயங்கரமான கிரிஞ்ச் ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சுத்தமாக நல்லாவே இல்லைங்க பார்க்கறதுக்கு. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். ரொம்ப போரிங்கான எபிசோட் இன்னைக்குமே. பணப்பெட்டியை யார் எடுக்க போறாங்கன்ற வெயிட்டிங் இன்னும் இருந்துட்டே இருக்குங்க. பார்க்கலாம். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பபாய்.